Hi friends, welcome to A P Home Videos. So last வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா ஏஜ் அட்டன் பண்ண அந்த ஃபஸ்ட் நாள்லேருந்து சிக்ஸ்டீன் டேஸ் வரைக்கும் பதினாறு நாள் கழிச்சுட்டு வீட்டுக்கு அழைக்கிறது அந்த ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ வீடியோஸ் எதுவுமே நாங்கள் வந்து எடுக்கவே இல்லை. ஏன்னா கொஞ்சம் டிப்ரெஸ்டெல்லாம் இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம்லாம் நம்ம வீடியோஸ்லாம் எடுத்து போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு. ஸோ மோஸ்ட்லியுமே நாங்கள் வீடியோ வந்து எதுவுமே எடுக்கவே இல்லை. ஸோ இது வந்து புண்ணியதானம். இது வந்து என் பையன் வந்து எடுத்தான். புண்ணியதானம் பண்ணும்போது பதினாறு நாள் கழிச்சுட்டு அடுத்த நாளே வந்து புண்ணியதானம் பண்ணிட்டோம். இதுவும் வந்து தாய்மாமா இருந்து பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து சரி அவன் வரும்போது வரட்டும், இது ரொம்ப அர்ஜென்ட்டாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா எங்கள் மாமனார் வந்து இறந்து போயிட்டு ஜான்வரியோட ஒன் இயர் கம்ப்ளீட் ஆச்சு. அது வரைக்கும் நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து போகவே இல்லை. அடுத்த ஃபெப்ரவரியிலே வந்து பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணனால மறுபடியும் வந்து குலதெய்வ கோயிலுக்கே போக முடியாமல் போயிடுச்சு. நான் அந்த பதினாறு நாளும் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு விளக்கு வச்சு விளக்கேற்றிருந்தேனே தவிர வீட்டில் வந்து சாமிங்க கூட அந்த அளவுக்கு நான் வந்து கும்பிடல. ஸோ அது வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. குலதெய்வ கோயிலுக்கே நம்மளால் போகவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே பிரம்மணே தாம் மகாகணபதி மகாமந்திரஸ்யே வீரா கனக ரிஷி காயத்ரி தேவதாம் சமர்ப்பயாமி.
அதனால் ஐயர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் புண்ணியதானம் பண்ணிட்டீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நம்ம ஏன் அதை தள்ளி போடுவானே, உடனே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம புண்ணியதானம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம்.
அப்படியே வந்து மூணு தடவை அப்படியே சுத்தி காட்டுமா. சர்வதேவதஸ்யானாம் விஸ்வதேவதஸ்யானாம் அர்யதேவதஸ்யானாம் பவதோ விக்னேஸ்வர மகாகணபதி ஆக்யம் சமர்ப்பயாமி.
இதுக்குமே வந்து யாரையுமே நாங்கள் வந்து கூப்பிடல. ஏன்னா எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கும் அவங்க குலதெய்வ கோயிலில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருந்தது.
ஆகமனாம் மகாய நம லட்சுமியசே அஸ்வத்யசே வேதவா விபத்யவா. என்ன சொல்லுங்க உங்களுக்கு உங்க இஷ்டத்தை உங்களுக்கு இஷ்டத்தை எவ்வளவு எல்லாம் சொல்லுமா?
கருப்சாமி. ஆ முருகன் முருகன் சமயபுரத்தாள் மகாலட்சுமி. ஆ
முருகன் முருகன் தேவதாங்க சர்வதே சமயபுரம் மாரியம்மா சர்வகடாட்சிய மக. அப்புறம் அவ்வளவுதானா?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி சேஷ்டாய நமக. அவ்வளவுதானா? பேர் சாமி. சகல தேவதகா பிரதிதேவதகா அவிகர தேவதகா சுபதேவதகா பவதோ. பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. ஆல்பர்ட் சேவலாநாயகம் பவதோ.
லட்சுமி பிரபா.
லட்சுமி பிரபா ஸ்ரீ குடும்பகடாட்சியே வேதவா பவதோ. பையன் முத்தனா பொண்ணு முத்தனா?
பாப்பா தான் மூத்தவர்.
பொண்ணு பேர் துளசி கடாட்சிய நட்சத்திரம் தெரியுமா?
துளசி.
பொண்ணுக்கு நட்சத்திரம் பேர் சொல்லுங்க.
ஆ மீனராசி உத்திரட்டாதி.
உத்தராய நட்சத்திரானா மீனாட்சி மக துளசி சர்மணா தீர்க்காஷ பவதோ. பையன் பேரு ஹரிஸ் நட்சத்திரம்.
ஹரிஷ் மேத்யூ. மேத்யூ. மிதுன ராசி புனர்பூசம்.
ஓம் மிதுன ராசி. ஓம் புனர்பூச நட்சத்திரானாம் ஓம் ஹரீஷ் விதோன்யானாம் பிரதேகானாம் ஏத்யோ ராட்சே மக. நம்ம அப்பா தானே அவரு? அப்பா நம்ம அப்பா அம்மா இருக்காங்களா?
அப்பா இல்லை, இறந்துட்டாங்க. அம்மா வெளில போயிட்டு.
அம்மா இருக்காங்களா? அம்மா பேர் சொல்லுங்க. மேரி ராட்சம் பவதோ. அவங்க உங்க பேர் என்ன?
ராமையன்.
ராமையா தேவராய மக.
பரணி.
அம்மா அம்மா உங்க நட்சத்திரம் சொல்லுங்க.
பரணி.
பரணி நட்சத்திரானாம் ரிஷபராசிய மக. உங்க வீட்டுக்கு பேரு சுஷிலா ரேவதாய மக.
சுசிலா சுசிலா ஆயில்யம்.
ஆயிர நட்சத்திரம் கடகராசிய மக.
சுரேஷ் அஸ்வினி.
என்னது?
சுரேஷ்.
சுரேஷ் பையன்.
நான் பையன் மாமா பேர் மேல சொல்றேன்.
ஆ சுரேஷ் அஸ்வினி.
சுரேஷா? சுரேஷ் அஸ்வினி நட்சத்திரானாம் மேஷராசிய மக.
ஒய்ஃப் பேர் சொல்லாங்க.
ஆ சொல்லுங்க.
சுப்புலட்சுமி.
சுப்புலட்சுமி ராட்சாய நமக.
பரணி நட்சத்திரம். பரணி.
பரணி சிவராசிய நமக.
அபர்ணா.
பாப்பா அபர்ணா.
அபர்ணா ராட்சகாம் தீர்க்காஷ பவதோ.
கடகராசி.
அனு அனுச நட்சத்திரா கடகராசிய நமக.
அதனால் யாரையுமே நாங்கள் வந்து கூப்பிடல. ஸோ கூப்பிடலன்னாலும் எல்லாரோட பேருக்கும் வந்துட்டு நாங்கள் அர்ச்சனை பண்ணி அவங்களோட பேர் எல்லாமே சொல்லி, நட்சத்திரம், ராசி நட்சத்திரம் எல்லாமே சொல்லிவிட்டு அவங்களுக்கும் சேர்த்து வந்து நம்ம வேண்டியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பாக வந்து நடந்தது. எனக்கு என்னை கேட்டாக்கா நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம அவங்களுக்கு தான் வந்து நம்ம பணிவிடை செய்கிற மாதிரி இருக்கும். அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியே இருக்காது. எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்குமே அப்படி தான் இருக்கும். ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் மொதல் நாளே வந்துடுவாங்க. ஸோ எதுக்கு நம்ம ஒரு ரிலே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு முன்னாடியே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. பட் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் தான் வந்து அவங்களுக்கு விழுந்து விழுந்து இருக்கிற வேலையும் பத்தாமல் அவங்களுக்கும் சேர்த்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது நிறைய இடத்துல நான் அனுபவப்பட்டுட்டேன். அடுத்தது நான் போட போகிற எங்கள் பாப்பாவோட சடங்கு வீடியோ ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ அதுலேயுமே அதே தான் எனக்கு அந்த அனுபவம் தான் இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் யாரையுமே கூப்பிடாமல் பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸாக, ரொம்ப நிதானமாக, மன நிறைவோடு நாங்கள் வந்து பண்ணோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, என் ஹஸ்பண்ட் சைடு எல்லாமே வந்து கிறிஸ்டியன்ஸு, நாங்கள் வந்து ஹிந்து. அதனால் அவர் நான் இதெல்லாம் வந்து எதுவுமே பார்க்க மாட்டோம். பட் வந்து ரொம்ப சிறப்பாகவே இந்த புண்ணியதானம் முடிஞ்சுது.